அவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், மின் இக்திராபி ஸாஅ, கியாமத்து நாள் நெருங்கியதற்கான அடையாளங்களில் இருந்தும் உள்ளதுதான் நிலவு மிக பெரிதாக ஒரே இரவில் தெரிவது. அது பார்த்தவுடனே மக்கள் இது இரண்டு இரவைக்குரிய ஒரு நிலவாக இருக்கிறதே என்று சொல்வார்கள். இரண்டாவது, பள்ளிவாசல்கள் கடந்து போகும் இடமாக இருக்கும். பள்ளிவாசல்ல கடந்து போகக்கூடிய ஒரு இடமாக அந்த பள்ளிவாசல்கள் மாறிவிடும். மூன்றாவது, அகால மரணங்கள், திடீர் மரணங்கள் அதிகரிக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இது நசாயி என்கிற அந்த கிரந்தத்திலே பதிவாக இருக்கிறது. இமாம் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சில்சிலத்து ஹதீது சஹியா என்ற கிதாபில் இந்த ஹதீதை கொண்டு வருகிறார். அன்புக்குரிய அருமை சகோதரர்களே, இந்த ஹதீதிலே சொல்லப்பட்ட அடையாளங்களில் கியாமத்தினால் நெருங்கியதற்கான அந்த அடையாளங்கள் இன்றைக்கும் நடந்து கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். திடீர் மரணங்கள் அதிகரித்து கொண்டிருக்கிறது. அதுவும் இளவயது மரணங்கள், இளைஞர்களாக, யுவதிகளாக, சிறுவர்களாக இருக்கக்கூடியவர்கள், எந்த ஒரு நோய்க்குரிய அறிகுறியும் இல்லாதவர்கள் திடீர் திடீரென்று மரணிக்கக்கூடிய அந்த விஷயம் அடிக்கடி நம்முடைய காதுகளிலே கேட்டுக்கொண்டிருக்கிறது. இது கியாமத்தினால் நெருங்கிவிதற்கான ஒரு அடையாளமாக இருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், இன்பங்களை எல்லாம் துண்டித்து விடுவதை அடிக்கடி நினைவு கூறுங்கள், அதிகம் நினைவு கூறுங்கள் அப்படி என்கின்றார்கள். ஹாதிமுல் லத்தாத்துங்கிறாங்க. அந்த இன்பங்களை துண்டித்து விடக்கூடியதென்றால் அல் மௌத், மரணத்தை அதிகம் நினைவு கூறுங்கள் அப்படிங்கிறாங்க. இந்த சம்பவங்கள் நமக்கு மரணத்தை அதிகம் நினைவு கூறக்கூடியதாகவே இருக்கிறது. இந்த அடையாளங்களில் ஒன்று பள்ளிவாசலை கடந்து போவது என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய வேறு ஒரு ஹதீதிலே வருகிறது, ஒரு காலம் வரும் மக்கள் பள்ளிவாசலை கடந்து போவார்கள், அதுக்குரிய தஹியத்துல் மஸ்ஜித் காணிக்கையை தொழாமல் போய்கொண்டே இருப்பார்கள். அப்போ பள்ளிவாசல் நடைபாதையாக மாறிவிடும். இன்னைக்கு பள்ளிவாசல்களை அலங்காரமாக கட்டி அதில் மிகப்பெரிய டிசைன் எல்லாம் எடுத்து அந்த பள்ளிவாசல் ஒரு மியூசியம் மாதிரி ஆக்குறாங்க. எந்த அளவுக்கு என்றால் அந்த பள்ளிவாசல்களை பார்வையிடுறதுக்கு முஸ்லீம் அல்லாதவர்கள்லாம் வர்றாங்க. வெளியூர்லேருந்து இந்த பள்ளிவாசலை பார்க்குறதுக்கண்டே ட்ரிப் வராங்க. இப்போ அந்த பள்ளிவாசல் வந்து ஒரு பிரமாண்டமான பள்ளிவாசலாக வேலைப்பாடுகள் செய்யப்பட்டிருக்குது, நல்ல டிசைனாக இருக்குது, அதில் கல்வெட்டுக்கள் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இன்னொரு நாட்டில் இருக்கிற பள்ளியை மாதிரி இந்த நாட்டில் கட்டியிருக்கிறாங்க, உலகத்தில் ஃபேமஸான ஒரு பள்ளியை போல் கட்டியிருக்கிறாங்க, அதை போய் பார்க்குறதுக்கு இதை பார்த்துடலாம் இப்படி என்று டூரிஸ்ட் வந்து போகிற அளவுக்கு பள்ளிவாசல்கள் ஆகுது. அப்போ அங்கே என்ன நடக்கு என்றால் அந்த பள்ளிவாசலை கடந்து சுற்றிக்கிட்டு போயிட்டே இருக்கிறாங்க, யாருமே அங்கே தொழுகிறதில்லை, தஹியத்துல் மஸ்ஜித் இல்லை.
அப்போ இது வந்து கியாமத்து நாளுக்குரிய ஒரு அடையாளங்கள். பள்ளி வாசல்களை வந்து ஒரு டூரிஸ்ட் வந்து பார்த்துட்டு போகிற அளவுக்கு ஆயிட்டு போகிறது ஒரு கியாமத்து நாளுக்கான அடையாளமாக இருக்குது. அடுத்தது அதிகரிக்கும் மரணம். இந்த அதிகரிக்கும் மரணங்கள் என்பது கண்டிப்பாக ஒரு கியாமத்து நாளுக்கான அடையாளம் மட்டும் இல்லாமல் நமக்கு இது ஒரு படிப்பினையாக இருக்கிறது. நாம் எப்பவுமே மரண சிந்தனையோடு இருக்க வேண்டும். இந்த விஷயங்களை எல்லாம் கேள்விப்பட்டு அன்னைக்கு மட்டும் ஏதோ ஒரு போஸ்ட் போடுறோம், இன்னால் இல்லாய் இன்னா இல்லை ராஜீவனுங்கிறோம், கொஞ்ச நேரம் சோகம் இருக்கிறோம், பழையபடி நம்ம மாறிக்கிட்டே இருக்கிறோம். அப்படி இருக்கக்கூடாது. இது நமக்கு ஒரு படிப்பினையாக இருக்கணும். இருக்கக்கூடிய நம்ம எல்லாருமே அல்லாஹ்வை நெருங்கணும். தொழுகையில் பொடுபோக்கு இல்லாமல் தொழுகையில் நம்ம நெருங்கணும். சீதன வீடுகளில் இருக்கிற நாம் அந்த சீதனங்களை திருப்பி கொடுத்து நம்முடைய சம்பாத்தியத்தை ஹலாலாக்க பார்க்கணும். அடுத்தவன் சொத்துல கை வைக்கிறது சுரண்டுறது இல்லாமல் இருக்கணும். நம்ம இந்த உலக இன்பம் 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 என்று நாம் மூழ்கிட்டே மார்க்கத்தை விட்டு தூரமாயிட்டு இருக்கிறோம். நம்மக்கிட்ட தொழுகை, நம்மக்கிட்ட திக்ர், நம்மக்கிட்ட குர்ஆன் ஓதுறது, நம்மக்கிட்ட தொடர்பாக இருக்கணும். எப்பவுமே மௌத்துக்கு நாங்கள் தயாராக இருக்கணும். வலா தமூத்துன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன் என்று அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். நீங்கள் முஸ்லீம் இல்லாமல் மரணித்து விட வேண்டாம் அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். எனவே நாங்கள் எப்பவுமே மரணத்துக்கு தயாராக இருக்கணும் என்கிறதான் இந்த திடீர் மரணங்கள் நமக்கு சொல்லித்தரக்கூடிய விஷயம். மரணித்து போன சகோதர சகோதரிகளுக்காக நம்ம துவா செய்வோம், அவங்களுக்காக நம்ம பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹ் அவர்களுடைய கபரை ஒளிமயமாக்கணும், அல்லாஹ் அவர்களுக்கு மன்னிப்பு கொடுக்கணும், அல்லாஹ் அவங்களுக்கு சொர்க்கம் கொடுக்கணும், அவங்களுக்காக துவா செய்வோம். ஆனால் நாம் நம்மளுக்காக என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? நாம் நம்முடைய மரணத்துக்கு என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம்? இப்போ புரியுதா? அடுத்த நிமிடம் நாம் உயிரோடு வாழ்வது நிரந்தரம் இல்லாத, ஊர்ஜிதம் இல்லாத, உறுதிப்படுத்தப்படாத ஒரு விஷயம். எப்பவுமே நாம் மரணிக்கலாம். இந்த மரணத்தை வச்சுக்கிட்டு தான் நாம் பெருமை அடிக்கிறதும், இன்னொருத்தரை இகழ்றதும், இன்னொருத்தரை போட்டு நசிக்கிறதும், சொத்துக்காக வேண்டி காசு பணத்துக்காக வேண்டி மார்க்க சடங்குகளை கைவிட்டுட்டு ஓடுறதும், இதெல்லாம் வந்து இந்த மரணத்தை கையில் வச்சுக்கிட்டு தான் நம்ம அலையிறோம். எந்த நொடியிலையும் நம்ம போகலாமே. நாம் மரணித்தால் நம்மளால் பாதிக்கப்பட்டவன் நம்மளை திட்டுவானுங்கிற ஒரு பயம் நமக்கு இருக்கிறது இருக்கிறது இல்லையா? நம்ம மரணிச்சா நம்மளால் அநீதி செய்யப்பட்டவன் நம்ம ஜனாசாவை எப்படி பார்ப்பான், எப்படி நம்மளுக்கு ஒரு ஒரு வார்த்தை சொல்லுவானுங்கிறத நம்ம பயப்படணும். எப்போவுமே அடுத்தவர்களை மன்னித்து விட்டு கொடுத்து நல்லவராக வாழ்ந்து ஹலாலாக சம்பாதிச்சு கடைசி வரைக்கும் நம்ம நல்ல ஒருத்தராகவே இருந்துக்கிட்டே இருக்கணும். கடன்களை எழுதி வைக்கணும், நசியத்தை செய்து வைக்கணும். நான் மரணித்த அந்த கடனை எல்லாம் கொடுத்துருங்க, நான் மரணித்த அந்த கடனை எல்லாம் ஒப்படைச்சிருங்க அப்படின்ட்டு நம்ம எடுத்து வைக்கிறோம். என்றால் அந்த கபூரில் இந்த கடன் மட்டும் மன்னிக்கப்படாது. நபிகள் நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாசா தொழுகைக்கு வந்தாலே முன்னுக்கு வந்து கேட்பாங்க, இவர் யாருக்காவது கடன் கொடுக்க இருக்குதான்னு கேட்பாங்க. இப்போ நாம சம்பாதித்தது என்ன இந்த உலகத்தில்? நான் இன்னைக்கு மௌத்தா நாள் நான் என்ன செஞ்சுட்டு போயிருக்கிறேன் அப்படி என்கிறத நம்ம ஒரு க சிந்திச்சு பார்க்கணும். நம்ம ஒரு கேலி கூத்து ஆடிக்கிட்டு இருக்கிறோமா, இசை கச்சேரி போட்டுக்கிட்டு இருந்துட்டோமா, தொழுகை இல்லாமல் இருந்துட்டோமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நம்ம செய்ததுக்கு தவறு செஞ்சுட்டு தவ தவறுக்கு தௌபா செஞ்சுட்டு, நம்ம செய்ததுக்கு மன்னிப்பு கேட்டு அல்லாஹ் கிட்ட தௌபா செஞ்சுட்டு நாங்கள் இருக்கக்கூடிய வாழ்க்கையை நம்ம ஈமான் இஸ்லாத்தோட கடப்பதற்கு நாங்கள் முயற்சி செய்யணும். எப்போதும் மரணம் பெறும் கியாமத்து நாளின் அடையாளம் நெருங்கி இருக்கிறது. அந்த மரணத்துக்கு நானும் நீங்களும் தயாராக இருக்கணும். அல்லாஹ் தாலா நம் அனைவரையும் ஈமானோடு வாழ வைத்து ஈமானோடு மரணிக்க செய்வானாக. வா.